ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நமது மனம் இறைவன் மீது முழுமையாக படிந்துவிட்டால் தேகத்தை பற்றிய கவலை நமக்கிருக்காது. மன உளைச்சல், அலைச்சல், துக்கம், கோபம் போன்றவை நம்மை அணுகாது. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் நம்மை பாதிக்காது. தேகத்தால் விளையும் துன்பங்கள், சம்சார வேதனைகள் முதலியன நமக்கு துன்பமாக தெரியாது. நான் எனது என்ற அகங்கார எண்ணம் நம்மை நெருங்காது. மாயை நம்மை விட்டு விலகிவிடும். இதனாலேயே சாயிநாதர் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று கூறுகிறார். என் மீதே உங்கள் கவனம் திரும்பட்டும். என் மீதே உங்கள் மனதை லயமாக்குங்கள். எந்த ஒரு பெருமுயற்சியும் இல்லாமலேயே உங்களை பிறவி பெருங்கடலை தாண்ட வைப்பேன். என் கதைகளை மேம்போக்காக கேட்டாலும் பாவங்கள் உடனே நீங்கிவிடும். ஜனன மரண சுழற்சியிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். உடனே சாதனையை தொடருங்கள். என் உதவி உங்களுக்கு உண்டு. பாபா ஒரு சாதாரண வித்தைக்காரர் அல்ல. அவர் ஒரு சமர்த்த சத்குரு. பக்தர்களின் உள்ளங்களில் விசுவாசமும் நம்பிக்கையும் நிரம்பி வழிய பாபா சில அற்புதங்களையோ வியக்கத்தகும் உத்திகளையோ கையாளுகிறார். நன்றி உணர்ச்சி பிரேமை பக்தியாக மாறுகிறது. தங்கள் தேவைகள் யாவற்றையும் அளிக்கக்கூடிய வள்ளல் என்ற நோக்கத்துடன் மக்கள் பாபாவை அணுகுகின்றனர். அவர்களது லௌகீக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவே பாபாவிடம் செல்கின்றனர். ஆனால் பின்னர் பலர் பாபா ராமன், சிவன் போலவே தங்கள் இஷ்ட தெய்வம் என்றும் தங்கள் முன்னோர்களின் குல தெய்வமே பாபாவாக புதிய உருவில் தோன்றி வையகத்தில் புராதன தெய்வீக பணிகளை நிறைவேற்றுகிறது எனவும் கண்டுகொண்டு விடுகின்றனர். இறைவனிடம் பக்தி செலுத்துவதால் என்ன பயன்? சிஷ்யன் ஒருவன் தன் குருவிடம் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் எனில் பக்தியினால் என்ன பயன் குருவே என்று வினவினான். குரு அதற்கு பதில் கூறாமல் தனது இரண்டு வேஷ்டிகளை கொடுத்து உடனே துவைத்து வருமாறு சிஷ்யனிடம் கொடுத்தார். சிஷ்யன் அவற்றை நன்றாக துவைத்து எடுத்து வந்தான். குரு அவற்றுள் ஒன்றை நல்ல வெளிச்சம் உள்ள காற்றோட்டம் உள்ள நேராக வெயில் படும் இடத்தில் உலர்த்த சொன்னார். மற்றொன்றை இருட்டான காற்றோட்டம் சற்றும் இல்லாத ஒரு அறையினுள் உலர்த்த சொன்னார். இரண்டையும் மறுநாள் மதியம் எடுத்துக்கொண்டு தன்னை பார்க்க வருமாறு பணித்தார்.
சிஷ்யனும் அவ்வாறே செய்து மறுநாள் இரண்டையும் குருவிடம் கொண்டு வந்தான். நீ உலர்த்தி கொண்டு வந்த இரண்டு துணிகளிலும் என்ன வித்தியாசத்தை கண்டாய் என குரு கேட்டார். சிஷ்யன் பவ்யமாக, வெயிலில் உலர்ந்த துணி பளிச்சென்று முடமுடப்பாக நன்றாக காய்ந்து உடனே உடுத்தும் வண்ணம் உள்ளது. நிழலில் இருட்டில் போட்ட துணியோ இன்னும் முற்றும் காயாமல் அது மட்டுமின்றி முடை நாற்றம் அடிக்கிறது என கூறினான். குரு புன் சிரிப்புடன், இப்போது புரிந்ததா? இதுதான் பக்தி உள்ள மனதிற்கும் பக்தி இல்லாத மனதிற்கும் உள்ள வேறுபாடு என கூறினார். ஆடி அடங்கும் வாழ்க்கையிலே நமக்கு ஆறடி மண்தான் சொந்தம், அதுவும் அரசாங்க மண். இந்த ஷீரடி வாழ் சாய்பாபா ஆடியதெல்லாம் நமக்காக மட்டும்தான். அதனால் இன்றவர் ஆறடி மண்ணில் அடங்கினாலும் இந்த உலகமே அவருக்கு சொந்தம். கூடி வாழும் வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக காகங்களை சொல்வோம். ஆனால் இந்த ஒற்றை மனிதர் ஷீரடி சாய்பாபாவுக்காக எத்தனை பேர் சொந்தம்? உலகில் உள்ள அத்தனை சாய்பாபா கோவில்களிலும் எவ்வளவு சீடர்கள் நிரம்பி இருக்கிறார்கள்? எவ்வளவு தடவை ஓம் ஷீரடி சாய்பாபா சரணம் சொல்வார்கள்? அவ்வளவு ஏன், நம்மில் வாழ்ந்து மறைந்த உறவுகளை என்றாவது ஒரு நாள் நினைப்போம். ஆனால் இந்த ஷீரடி சாய்பாபாவை மட்டும் ஏன் அனுதினமும் வணங்குகிறோம்? நமது மூதாதையர் வழிவந்த சொத்துக்களை அவர்களது வாரிசுகளான நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் நமது ஷீரடி சாய்பாபாவுக்கு இல்லாளும் இல்லை, ஈன்றெடுத்த வாரிசுகளும் இல்லை, ஏன் அவருக்கு வம்சமே இல்லை. ஆனால் அவர் லட்சுமிபாய் என்ற சீடரை தன் மகளாக பாவித்து ஷீரடி சாய்பாபா இறக்கும் தருவாயில் அவரிடம் ஒன்பது நாணயங்களை கொடுத்தார். அவைகள் தங்க நாணயங்கள் கிடையாது. பின்னர் என்ன தெரியுமா? ஒன்று, அகங்காரம் இன்மை. இரண்டு, பொறாமை கூடாது. மூன்று, இடைவிடாத பக்தி சேவை. நான்கு, பற்று அற்று இரு. ஐந்து, குருவின் மேல் முழு நம்பிக்கை. ஆறு, அமைதியான இயல்பு. ஏழு, உண்மை கண்டறிதல். எட்டு, பகை பாராட்டாமல் இருப்பது. ஒன்பது, பிறர் மீது குறை காணாமல் இருப்பது. இவைகள்தான் ஷீரடி சாய்பாபாவின் சொத்து. இவற்றில் குறைந்தது ஏதாவது ஒன்றை நாம் பின்பற்றி ஷீரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
என் குரு என்னிடம் எதையும் எதிர்பார்த்ததில்லை. அவர் என்னை ஒருபோதும் புறக்கணித்ததும் இல்லை. தாய் ஆமை தன் குட்டிகளை பாதுகாப்பது போல அவர் என்னை எப்போதும் காப்பாற்றி வந்தார். அவர் எனக்கு எவ்வித மந்திரத்தையும் போதிக்கவில்லை. நீங்களும் யாரிடமும் மந்திரமோ உபதேசமோ பெற முயலாதீர்கள். என்னையே உங்களின் ஒரே குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகமின்றி பரமார்த்திகத்தை அடைவீர்கள். முழு இதயத்தோடு என்னை பாருங்கள். நானும் அப்படியே உங்களை பார்க்கிறேன். எனது நிகழ்முறை தனித்தன்மை வாய்த்தது. அது பயனுள்ளது. அனுபூதி என்ற ஆத்ம ஞானத்தை அடைய தியானம் இன்றியமையாதது. தொடர்ந்து தியானம் செய்தீர்களானால் விருத்திகள் என்கிற எண்ணங்கள் அமைதி பெறும். அனைத்து உயிர்களிலும் இருக்கிற ஆண்டவன் மேல் தியானம் செய்யுங்கள். ஆசையற்ற மனநிலையில் உணர்வு திரளாகிய உருவமற்ற என் இயல்பை எண்ணி எப்போதும் தியானம் செய்யுங்கள். உங்களால் என் இயல்பை எண்ண முடியாவிட்டால் இரவு பகலை மாறி மாறி பார்ப்பது போல உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள எனது ரூபத்தை தியானம் செய்யுங்கள். அப்போது உங்கள் எண்ணங்கள் ஓரிடத்தில் குவியும். அப்போது தியானம் செய்பவருக்கும் தியானம் செய்யப்படும் பொருளுக்கும் இடையேயுள்ள வேறுபாடு மறைந்துவிடும். அப்போது தியானம் புரிபவர் உச்ச உணர்ச்சி பெற முடியும். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.